அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் January 20, 2025 தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டம் அல்லது அபரிமிதமான நன்மை வர அவன் அருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிர்ஷ்டம் அல்லது அபரிமிதமான நன்மை வர அவன் அருள் தேவை. ஸோ அதிர்ஷ்டமோ அபரிமிதமான நன்மையோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். அதனால தான் அவன் அருள் தேவைன்னு இருக்கேன். ஏன் அதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் மறையிறது, வக்ரம் பெற்று போயிருக்கிறது சுமாரான அமைப்பு. 6ல் இருக்கிறப்ப வீக்காக இருப்பார். உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை அப்படின்னு அவனே வித்தைக்குரியவனாகவும் வரான். லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவானே 4ஆம் இடத்ததிபதியாக வந்து வக்ரம் பெறதால வித்தை திறமை மூலமாகவும் சுகம் கேடு வர்ற மாதிரி, உடம்பு சரியில்லை, இது என்னமோ போல இருக்குது, அப்படி இப்படின்லாம் நீங்கள் ஒரு சோர்ந்து செயல்பாட்டில் இறங்க குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னாக்கா சொதப்போம். கேஷுவலாக செய்கிறப்ப பெரிய அளவுக்கு நன்மை வரும். அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டு. லக்னாதிபதி 4ஆம் இடத்ததிபதி 6ல் மறையிறப்ப உடம்பு சரியில்லாமல் போகும். உங்கள் வித்தை திறமையை காட்ட முடியாதபடி, வித்தை திறமை பலிதமாகாதபடி உங்களுக்கு இருக்கும். ஆனால் லக்னத்துக்கு ராசிக்கு 5 குடை அந்த செவ்வாய் 8ஆம் இடத்தில் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கார். ஆக்சுவலாக அந்த இடம் நீச்ச வீடு செவ்வாய்க்கு, இது கடகம். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறது நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும்.
நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக எதிர்பாராத பெரிய அதிர்ஷ்டம், நன்மை, திருப்தி, இந்த விபரீத ராஜயோகம். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதியே 12ஆம் இடத்ததிபதியாக வந்து அவன் 8ல் போய் மறையிறான். கெட்டவன் கெட்டு போகிறான். பெரிய விரயங்கள், அலைச்சல் இல்லாமல் குத்து மதிப்பாக சாதாரணமாக செஞ்ச விஷயங்கள் கூட பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். அதனால தான் அவன் அருள் தேவைன்னு. நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இப்படி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கும் வம்பு. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி நல்லா வலுக்கிறார். ஆனால் அது நீச்ச வீட்டில் இருக்கிறதால பயம் வரும், தடுமாற்றம் வரும். எங்கே விரயமாயிட போகுது, நிம்மதி சந்தோஷம் போயிட போகுது, வெட்டி அலைச்சலாக போயிட போகுது, அப்படிலாம் வரும். நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு செய்யணும். அது கண்டிப்பாக பலிதமாகும். நீங்கள் மெடிடேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வரும். அந்த மெடிடேஷனுக்கான அந்த இது இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் அதை உணர முடியும். மெடிடேஷனுக்கான அந்த பெனிஃபிட்டை உடம்பும் அந்த நல்ல அதிர்வுகள் இருக்கும். உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி அந்த ஒரு உணர்வு வரும், உற்சாகம் வரும். அண்ட் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல சூழல், வெற்றிகள் வரும், நல்ல பார்ட்னர்ஸ் அமைவார்கள். இல்லாட்டி நீடித்த பங்கு கிடைக்கிற மாதிரிலாம் ஒரு சூழல், நல்ல செயல்பாடுகள் நடக்கும், பக்கவாக இருக்கும். அந்த லக்னத்துக்கு 9 குடையவன் அந்த லக்னத்திலேயே இருக்கான் சூரியன். அதனால் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். பெரியவங்களுடைய ஒத்துழைப்பு, தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் கூட இணைந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் உங்களுக்கு பெருமை, பயங்கர அந்த கான்ஃபிடென்ட் வரும். அண்டு லக்னத்துக்கு 2, 3 குடை அந்த சனி பகவானும் 3ஆம் இடத்திலேயே ஆட்சியாக இருக்கிறப்ப அந்த தைரியம் வந்து சூரியன் மட்டுமல்ல சனி பகவானும் கொடுப்பார். பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். எதையும் பார்த்துக்கலாம், இறங்கி செய்வோம் அப்படின்னு இறங்கி வேலை செய்யணும். வெறுமனே அறிவை வச்சுக்கிட்டு அப்படியே எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி. ஏன்னா அந்த தனுசுக்கு அந்த சிம்பிளே பார்த்தீங்கன்னாக்கா வில்லை வச்சு எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி சிம்பிளை போட்டிருப்பாங்க. அதுலேயும் கடவுள் பாதி மிருகம் பாதின்னு 2 இது இருக்கும். மனித உருவம், குதிரை உடல் இருக்கும். அப்படி இருக்கும். பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்படி அப்படியே ஆளுங்க. இறங்கி வேலை செஞ்சீங்கன்னா குதிரை மாதிரி ஓட ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். எய்ம் பண்ணிக்கிட்டே அறிவை நினச்சிக்கிட்டே இது இப்படி வருமே, ஏன்னா அறிவார்த்தி. அதனால தான் நான் பல வீடியோஸில் சொல்லுவேன், அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்லுவேன். அண்டு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 10ஆம் இடத்துல இருக்கிற கேது, 2 பேருமே பாவிகள். அந்த கேந்திரங்களில் இருக்கிறப்ப நூதனமாக வித்தியாசமாக செயல்படுற மாதிரி ராகுவும், அது வந்து என்னதான் ஒரு உங்களுக்கு குழப்பம், சிக்கல், தடுமாற்றத்தோடு அந்த காரியத்தை செஞ்சால் கூட அது பேரு புகழ் வர்ற மாதிரி, உங்களுக்கே ஆச்சரியம் வர்ற மாதிரி அந்த கேதுவும் ரிசல்ட்டை கொடுப்பார். ஏன்னா கேது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யோகாதிபதி போலயே வேலை பார்ப்பார். அதாவது செவ்வாய் போன்றே, நிழல் செவ்வாய். 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவன் போல நீங்கள் மாறிடுவீங்க. அண்டு பாதகாதிபதியான அந்த புதனும் 7, 10 கூடைய அந்த புதன் 12ஆம் இடத்துல 20ஆம் தேதி அந்த மறைந்திருக்கிறது ஓரளவு நன்மை. ஆனால் 4/1/2025 வரைக்கும் தான் அவர் மறைந்திருக்கார். அப்புறம் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்துடுவார். விருச்சிகத்திலிருந்து தனுசு புதனாக சூரியனோடு, அதாவது உங்களுடைய பூர்வ பாக்கியாதிபதியோடு இணைவார். அதனால் விட்டகுறை தொட்டகுறைன்னு உள்ள ஆட்கள் உங்களை தேடி வருவார்கள். அவர்கள் மூலம் நல்ல ஒரு சந்தோஷம், திருப்தி அண்டு வேலை தொழில் அமைகிறது. அது லைஃப் பார்ட்னர் மட்டுமல்ல, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸில் அமைகிற மாதிரிலாம் வாய்ப்புகள் வரும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். மெடிடேட் பண்ணலன்னா உங்கள் அறிவால் அப்படி யோசிச்சுட்டு அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு நினைப்பீங்க பெருசாக. இந்த புதன் லக்னத்திலே வர்றப்ப ஏதாவது பாதகம் வந்துருச்சுன்னா அவங்கள நம்பி எப்படி செய்ய முடியும்? இப்போ சூழல் நல்லா இருக்குங்க, அடுத்து மாறுனுச்சுன்னா என்ன ஆகும்? இப்படிலாம் பல குழப்பங்கள் வரும். தொழில் வேலை ரீதியாக சிக்கல் வந்துடும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த அதிர்ஷ்டத்தை இல்லாட்டி அந்த அபரிமிதமான நன்மையை நீங்கள் அடைய முடியும். அதனால தான் அதிர்ஷ்டம் அண்ட் அபரிமிதமான நன்மை வர அவன் அருள் தேவைன்னு இருக்கேன். பாதகாதிபதி 4/1/2025 வரைக்கும் தான் 12ல் மறையிற. லக்னத்துக்கு வந்த பிறகு சிறப்பாக இருக்கும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா. அண்டு 6, 11 கூடிய அந்த சுக்கிரனும் 2ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார், ரொம்ப டேஞ்சர்னு சொல்கிறது இல்லை. இருந்தாலும் 6ஆம் இடத்ததிபதி 2ல் இருக்கிறப்ப வியாதி, கடன், இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் மேலோங்கும். ஒரு 9 டேஸ் தாங்க. 29/12/2024 அன்று மகரத்திலிருந்து அவர் சுக்கிரன் இடப்பெயர்ச்சி ஆகி கும்பத்துக்கு போயிடுவார். அதாவது மூன்றாம் இடத்ததிபதியான அந்த சனியோட இணைந்திருப்பது உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். தைரியம் வரும், பார்த்துக்கலாம், சமாளிக்கலாம். இந்த பகை, விரோதம், போட்டி, பொறாமைகள் இதை பற்றிலாம் கவலைப்படாமல் அதிரடியாக வேலை பார்த்து அந்த லாபத்தை அனுபவிக்க முடியும். ஏன்னா அவன் 6ஆம் இடத்ததிபதி மட்டுமல்ல, 11ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அதனால் அபரிமிதமாக உங்கள் முயற்சிகளில் லாபம் வரும். ஆனால் தடங்கல்கள், பிரச்சனைகள், போட்டி, பொறாமைகள் வரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. அது மெடிடேட் பண்ணாதான் அந்த சமநிலையில் வேலை பார்க்க முடியும். இல்லாட்டி உங்கள் அறிவை வச்சு யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா பயப்படுவீங்க.
ஸோ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய அளவுக்கு தன வருவாயை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட் தான். இல்லாட்டி 6ல் உள்ள அந்த குரு பயமுறுத்தி உடல் சரியில்லை, மனசு சரியில்லைன்னு சோம்பி இந்த நல்ல வாய்ப்புகளை, நல்ல அந்த நிபுணத்துவம் வெளிப்படுற மாதிரி உங்கள் திறமையை வெளிப்படுத்துறத, நல்ல முயற்சி பண்ணுறத நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு போய் 8ல் உச்சமாகறப்ப பயம் வரும். இது ஏதாவது ஆயிடுச்சுன்னா, பொதுவிலேயே அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்கிறது ஏன்னாக்க, ஓவராக அறிவை வச்சு யோசிச்சுட்டு எல்லாத்துலேயும் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்குங்க. இதான் புத்திசாலிகள் ஜெயிப்பார்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பந்தா விட்டு ஜெயிச்சிருவாங்க. நீங்களும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிறப்ப இந்த 8ஆம் இடத்ததிபதி 9ல் இருக்கிற சந்திரன் 20ஆம் தேதி, அதனால் 5ஆம் இடத்ததிபதி 8ல் இருந்தாலும் நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். இப்போ இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு நீடித்த பலன்கள், நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரி, தொடர் வருமானம் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வரும். அதனால தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் டைம் அபரிமிதமான நன்மைகள் வர அவன் அருள் தேவைன்னு. ஏன்னா நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் போயிடுவீங்க. மெடிடேட் பண்ணிட்டு வேலை பார்க்குறப்ப சரண்டரிங் கான்செப்ட் வந்துடும். அறிவாளிகள் அதை மாதிரி சரண்டர் ஆகிறதுக்கு யோசிப்பாங்க. அவங்க அறிவை வச்சுட்டு தேடுவாங்க. கடவுள் கான்செப்ட் எப்படி வந்துச்சு தெரியுமான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு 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 அந்த அந்த ஒரு உச்சத்தை தொட முடியாது. அதனால தான் பொதுவிலேயே நான் ஜென்ரலாகவே சொல்லுவேன், அறிவாளிகள் அது பல பேருக்கு ஒத்துக்க முடியாதபடி இருக்கும். எப்படி சார் அறிவாளிகள் ஜெயிக்காமல் எப்படி சார் இருப்பாங்க? அறிவு ரொம்ப முக்கியம். நாலேஜ் is power அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மாற்றி சொல்கிறீங்களேன்னு. நாலேஜ் is power தான். ஆனால் அதை செயல்படுத்தாமல் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இன்னும் இன்னும் கற்றுக்கிட்டு அதில் உள்ள ட்ராபேக்கை அதில் உள்ள இதை சரி பண்ணுறேன்னு போனீங்கன்னா, ஏன்னா உலகத்தில் எதுவும் பர்ஃபெக்டுன்னு எதுவுமே கிடையாது. அது மெடிடேட் பண்ணுறப்ப தான் அந்த ஞானம் கிடைக்கும். உங்களை நீங்கள் உணர முடியும். இல்லாட்டி அந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசிங்கிறது நான் பல வீடியோஸ் போட்டிருப்பேன். பெருமை பீத்திக்கிட்டு தான் நல்லவன் சிறந்தவன் சொல்லிட்டு இப்படி மேட்டிமை குணத்தில் இருக்கக்கூடியது. மேலும் அது உபய ராசி, இப்படியும் அப்படியும் உள்ள ராசி. சரம்னா தீவிரமாக இருக்கும், ஸ்திரம்னாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும், நிதானமாக இருக்கும். இது இப்படியும் அப்படியும் உள்ளது. ஒரு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. செயல்பாட்டில் ஒரு தீவிரம் இருக்குமான்னா சொல்ல முடியாது. சில விஷயத்துக்கு தீவிரமாக அதை எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் ஏதோ செஞ்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு என்ன பலன் வரும்னே தெரியாது. உங்கள் அறிவை காட்டுறது பெருமை பீத்துறதுக்குன்னு போயிட்டு போய் ஏதாவது செஞ்சிட்ருப்பீங்க. அதனால் உங்களுக்கும் பயன் இருக்காது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் பயன் இருக்காது.
இல்லாட்டி பயந்துக்கிட்டு ஆஃப் ஆயிடுவீங்க. ஏன்னா அதில் அந்த நெகட்டிவ் இருக்கும். 10 நன்மைகள் இருக்கிறது உங்கள் கண்ணுக்கு தெரிந்தாலும் ஒரு கெடுதல் 2 கெடுதல் தீமை இருக்கிறத பார்த்து பயந்துருவீங்க. எதுக்கு நம்மளுக்கு மரியாதையை குறைச்சிக்கிட்டு, எதுக்கு நம்ம அசிங்கப்பட்டுக்கிட்டு, அப்படி இப்படிங்கிற மாதிரி குறையிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், 5ஆம் இடத்ததிபதி 8ல் போய் உச்சமாக இருப்பது, 9ஆம் இடத்ததிபதி லக்னத்திலேயே இருப்பது, அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கும். இல்லாட்டி நான் இருக்கிறபடியே இருப்பேன் அப்படின்னீங்கன்னா வம்பு. அப்புறம் பொதுவாகவே தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசிக்கு மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்ல பேர் எடுப்பீங்க. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி 9வது ராசிங்கிறதால பெருமை, புகழ், மரியாதைக்காக விட்டு கொடுக்கறது, அப்படி ஜெனரஸாக பேசுறது, அப்படி ஒரு நல்ல உள்ளம் இருக்கும். ஆனால் நீங்கள் பண்ணுற தப்பு ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணுவீங்கன்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த மாதம் அவங்கள்ட்டெல்லாம் அந்த பிரச்சனை பண்ணாமல் க்ளோஸாக இருங்க. அவங்களால அபரிமிதமான நன்மைகள், சப்போர்ட், மாரல் சப்போர்ட் கிடைக்கும். இல்லாட்டி 6ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கிறப்ப அந்த தைரிய குறைவு வரும். உடம்பும் சரியில்லை, மனசும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி வித்ட்ராவல் பண்ணுவீங்க. சனி பகவான் 2ஆம் இடத்ததிபதிங்கிறதால குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப க்ளோஸாக உள்ள நட்புகள், அவங்களோட இணைந்து நீங்கள் செயல்படுறப்ப, நல்லா மெடிடேட் பண்ணிட்டு செயல்படுறப்ப இந்த மாதம் தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் அபரிமிதமான நன்மைகள் அல்லது அதிர்ஷ்ட நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய மாதம்தான். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் ஆர். குடந்தை ஆர். கணேசன். நன்றி, வணக்கம்.